Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாடு ரேஷன் கார்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் வந்த நிலையில் தற்பொழுது பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் வந்து ரிசல்ட் ஆனது வந்திருக்கு. மொத்தமாக தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பதினாலு மாவட்டங்களுக்கு ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது வந்திருக்கு. முதல்ல வந்து திருப்பத்தூரில் ஆரம்பித்து தற்பொழுது தூத்துக்குடி வரைக்கும் ரிசல்ட் வந்து வந்திருக்கு. என்னென்ன மாவட்டம்னு சொல்கிறேன். திருப்பத்தூர், திண்டுக்கல், ராணிப்பேட்டை, சிவகங்கை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மொத்தமாக பதினாலு மாவட்டத்திற்கு ரேஷன் ஜாப் ரிசல்ட் வந்து வந்திருக்கு. மீதமுள்ள மாவட்டங்களுக்கும் கூடிய விரைவில் ரிசல்ட் வந்து வந்துடும். இந்த மந்த் எண்டுக்குள்ளே அனைத்து மாவட்டத்திற்குமே வந்து ரிசல்ட் வந்துடும். தூத்துக்குடி மாவட்டத்தோட ரிசல்ட்டை பார்க்கலாம். மொத்தமாக தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு எழுபத்தி ரெண்டு பேரும் பேக்கருக்கு பத்து பேரும் வந்து நோட்டிஃபிகேஷனில் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு வந்து எழுபத்தி எட்டு பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்கே வந்து serial number, application number, candidate name, date of birth இது மட்டும்தான் வந்திருக்கு. அதாவது செலக்டடு, ப்ரொவிஷனலி செலக்டடு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வரல. எழுபத்தி எட்டு பேரும் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அதாவது ஸ்டாரு, வித்ஹெல்டு அந்த மாதிரி எந்த ஒரு கேட்டகரியுமே வந்து வரல சேல்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது நேற்று டேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இன்றைக்கி தான் வந்து ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பேக்கரை பொறுத்த வரைக்கும் பத்து பேர் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே வந்து date of birth, serial number, application number, கேண்டிடேட்டோட name இது மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பேக்கர்லேயுமே ஸ்டாரு, வித்தல்டு எந்த ஒரு கேட்டகரியுமே கிடையாது. அதாவது நேற்று டேட் போட்டிருக்காங்க, பட் இன்றைக்கி மார்னிங் தான் வந்து ரிசல்ட் ஆனது வந்தது. இது போன்ற தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.